அண்ணன் வெங்கடேஷ் அண்ணன் உண்மையில நான் அவங்களாம் மாற்று கருத்து அவருக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒருத்தனுக்கு பாதிப்பு, நம்ம சமுதாய மக்களுக்கு பாதிப்புன்னு சொன்னோடனே இறங்கி களம் ஆடுறாருங்க, இறங்கி களம் ஆடுறாரு. ம் நம்ம இளைஞர் புரட்சி வாட்ஸ்அப் தளத்தில் பயணிக்கும் அனைத்து என் சமுதாய உறவுகளுக்கும் இனித ஒரு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது கார்த்திக் ராஜா வண்ணார். இப்போ ஒரு ஒரு வாரமாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் புதூர் அங்கே ஒரு சின்ன பிரச்சனை. நம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபரை கொலைவெறி தாக்குதல் தாக்கி இன்னைக்கு மதுரை ஜிஹெச்சில் ஒரு வாரமாக அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து எல்லா வாட்ஸ்அப் தளத்துலையும் பய வந்திருக்கு. ஆனால் எல்லா தலைவரும் பார்த்துருக்கீங்க, எல்லா அமைப்புலையும் பார்த்துருக்கீங்க. ஒரு வார காலம் ஆயிடுச்சு. நானும் அதை அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பேசக்கூடிய தருவாயில் நான் வந்துட்டேன். இந்த ஒரு வாரமாக இன்னைக்கு ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை இன்னைக்கு நான் தலைவர், நீ தலைவர், நான் மட்டை, நான் புடுங்கினேன், அதை புடுங்கினேன், இதை புடுங்கினேன் சொன்னவங்களாம் எங்க போனீங்க? இன்னைக்கு சமுதாயத்தில் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு அமைப்பு ஒரு பத்து பேர் தான் இருக்கீங்க இன்னைக்கு.
அண்ணன் வெங்கடேசன் உண்மையில நாங்களாம் மாற்று கருத்து அவருக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு ஆனா ஒருத்தனுக்கு பாதிப்பு, நம்ம சமுதாய மக்களுக்கு பாதிப்புன்னு சொன்னோடனே இன்னைக்கு முற்போக்கத்துல இருந்து வந்தவங்க அண்ணன் தங்க அண்ணன் அவங்க டீம் சார்பா நம்ம கணேசண்ணே, யாரு சுடலூர் க கணேசண்ணே கேட்ட உடனே அவர் கலெக்டர் எல்லாத்திட்டையும் பேசி அவர் களை ஆடுறாரு.
ம் உண்மையில இன்னைக்கு வந்து உண்மையை சொன்னோம்னா இறங்கி கலாடுறாருங்க, இறங்கி கலாடுறாரு. ம்.
நம்ம குணசேகர அண்ணே, சேரந்த குணசேகர அண்ணே, சுந்தர அண்ணே, தங்க அண்ணே, இது இவங்க இவங்க மட்டும் தான் சமுதாயத்தில் இருக்கீங்களா? எனக்கு புரியல. எனக்கு வந்து வண்ணார் சமூகத்துல இவங்க தான் இருக்கீங்களா? அப்புறம் என்ன இதுக்கு நீங்க வந்து அமைப்பு வைக்கிறீங்க? ஒரு மக்களுக்கு நீ இப்ப வந்து பிரச்சனைனா நீங்க வந்து உதவலைன்னா அப்புறம் எதுக்கு நீங்க அமைப்பு வச்சிருக்கீங்க? ம்.